பிராமண சீடர்கள் உறங்காவில்லியை வரவிடாமல் தடுத்து தன் தோள் மீது கை போட சொன்னார்கள் ராமானுஜரிடம். இவர்களது சூழ்ச்சி ராமானுஜருக்கு தெரிந்துவிட்டது. அவர் உடனே துண்டை ஈரமாக்கி பிராமண சீடர்கள் தோள் மீது போட்டு அதன் மேல் தன் கையை போட்டு கொண்டு வந்தார். சீடர்கள், ஏன் ஈர துணியை எங்கள் மீது போட்டீர்கள் என்றனர். உங்களை தொட்ட தீட்டு வராமல் இருக்கத்தான் அப்படி செய்தேன் என்றார் ராமானுஜர். தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனை தொட்டால் தீட்டு வராது, எங்களை தொட்டால் தீட்டு வருமா என்று குமுறினார்கள் அவர்கள். அதற்கு அவர், உங்களிடம் உயர்ந்த ஜாதி என்ற அகம்பாவம் உள்ளது, அவனிடம் அந்த அகம்பாவம் இல்லை, அடக்கமும் அன்பும் உள்ளது. அவனை தொட்டால் அந்த அடக்கம் எனக்கு வந்துவிடும் அல்லவா என்று முகத்தில் அடித்தாற்போல் சொல்லிவிட்டு நடந்தார். இறைவனுக்கு முன் அனைத்து உயிர்களும் சமம், மனிதரில் ஜாதி மதம் என்று எதுவும் கிடையாது என்று அன்றைக்கே கூறியவர் ராமானுஜர். ஜாதி மத பேதமெல்லாம் மோசமான மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்திலும் எந்த விதமான பேதமும் இறைவன் பார்ப்பதில்லை. ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவனை வணங்க அனைவருக்கும் உரிமையுண்டு என்று அன்றே வலியுறுத்தியவர் ராமானுஜர்.